ஏன் யார்
Welcome to AnoushAra's feathers.
Welcome to AnoushAra's feathers.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருப்பதி vlog.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருப்பதி vlog. நாங்கள் மதுரையிலிருந்து ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோம். மதுரையிலிருந்து திருப்பதி போகிறோம். திருப்பதி போகிறதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை போயிட்டு திருப்பதி போகிறோம். அதோட ரூட் ஆக்சுவலி எப்படி போகணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இங்கேருந்து உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டுக்கு முன்னாடி லெஃப்ட் போனோம் அப்படின்னா சேலம் ஹைவே ரோடு. அந்த ரோட்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போகணும். போய் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தியாகதுர்கம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரில் ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்ததுக்கப்புறம் நேர் ரோடு திருவண்ணாமலை வந்துடும். அந்த ரூட்ல வந்து ரொம்ப பசுமையா
ரொம்ப கிரீனிஷா
ட்ரீஸ் நிறையா வச்சு அந்த மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு அந்த ரோடு.
அந்த ரூட்ல நிறைய கரும்பு இருந்து இப்பதான் அறுவடை பண்ணிட்டு இருந்தாங்க.
டிராஃபிக்கே இல்லை சுத்தமாக. கரும்பு நெல் வந்து ரோடு போகிற வழி ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி ட்ரீஸ் ரொம்ப நிறையா இருந்துச்சு.
நிறைய இருந்துச்சு.
ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவவும் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹரவும் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம்.
திருவண்ணாமலையில சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
அங்க ஒரு மலையில அப்படியே சன்செட் இருந்துச்சு. அவங்க விளக்கேத்துனா எவ்வளவு அழகா இருக்குமோ அந்த அளவுக்கு இருந்துச்சு.
இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரூமு.
ஆஹான்னா என்ன அர்த்தம்?
யோ, கேக்குறேன்ல சொல்லியா?
ஆ ஆ ஆ, இல்ல இல்ல இல்ல.
வெக்கிரினா சார்ஜா அபுதாபியா?
ம்ஹும்.
வேற எங்க இருந்தீங்க சொல்லுகிறல்ல?
நம்பர் ஆறு, குறுக்கு சந்து, main road, Dubai.
இதுதான் நாங்கள் தங்கியிருந்த room, P S four number apartment.
Dubai main.
அங்க ஊஞ்சல்லாம் இருந்துச்சு, ஜாலியா விளையாண்டேன்.
இது வந்து அப்படியே ஒரு வீடு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு தங்க எல்லாம்.
வீடோட தங்கினா எவ்வளவு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இருந்துச்சு.
இதுதான் நாங்கள் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டோட எக்ஸ்டர்னல் வியூ. அப்பார்ட்மெண்ட் கீழே பார்க்கிங்லாம் வந்து சூப்பராக ஸ்பேசியஸாக இடம் விட்டு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கீழே வந்து திரு கீழே இருந்தோம், திருப்பதியில இருந்தோம். திருமலாவுக்கு கிளம்புனோம். போகிற வழியில் டிஃபன் சாப்பிட்டுட்டு, மார்னிங் டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலான்னு இருந்தோம். இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம், பிஎஸ் ஃபோர். இது நம்ம ஊர் ஹோட்டல், சென்னை ஹோட்டல். சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர் டேஸ்டில் சூப்பராக இருந்துச்சு சாப்பாடெல்லாம். நாங்கள் ரொம்ப விரும்பி சூப்பராக சாப்பிட்டோம் இங்கே.
ஸ்டார்ட் பண்ணோம். போகும்போது அலிப்பிரியில வந்து வெஹிக்கிள்ஸ் செக் பண்ணாங்க, லக்கேஜஸ் எல்லாம் செக் பண்ணாங்க.
மலை ஏறும்போது ஜாலியா வேடிக்கை பார்த்தேன்.
ஆமாம், மலை ஏறும்போது வியூ எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. மலையில சைடில் எட்டி பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு நிமிஷம் பயமாகவும் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வண்டி எடுத்துட்டு திரும்ப வர
அது வந்து போற ஃபீல் வந்து அப்படியே காடுக்குள்ள போற மாதிரியே இருந்துச்சு.
Edukondalavada Venkataramana Govinda Govinda. Edukondalavada Venkataramana Govinda Govinda. Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda.
Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda.
Nitya Nirmala Govinda, Neelamegha Shyama Govinda, Purana Purusha Govinda, Pundarikaksha Govinda.
Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளில வந்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு சாமி தரிசனம். சாமி கும்பிட்டதுலேருந்து நைட்டு வரைக்கும் கோயில் முன்னாடியே தான் இருந்தோம். ஆராதனா தான் பயங்கரமாக சேட்டை பண்ணிகிட்டே இருந்தா.
நான் என்ன பண்ணேன்?
அவ பண்ண சேட்டை ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கிளிப்பிங் போட்டிருக்கோம் பாருங்க.
கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு டான் கிரட்டு டக்குரு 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 டக்கு டங்கி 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 டும்.
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
லைட்டிங்ஸ் வந்து ரொம்ப அழகா சூப்பரா இருந்துச்சு. எனக்கு பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நியூ இயர்க்காகவும் வைகுண்ட ஏகாதசிக்காகவும் சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து night twelve o'clock new year அப்போ வந்து எல்லாரும் வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி கத்தி அந்த சுச்சுவேஷனே சூப்பராக இருந்துச்சு. அந்த கிளிப்பிங் அந்த சுச்சுவேஷனில் அந்த நேச்சுரல் வாய்ஸோட ஒரு ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
Wish you happy new year.
திருப்பதிலேருந்து மதுரைக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் திருப்பதியில் இருக்கிற ஒரு ஜூ பார்த்துட்டு போனோம்.
அங்க ஒயிட் டைகர்லாம் இருந்துச்சு.
திருமலை தரிசனம் பற்றின அப்டேட்ஸ் எங்கள் சேனலில் போட்டுகிட்டே இருப்போம், பாருங்கள்.
ஜாலியோ ஜிம்கானா. ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா, எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறியா நண்பா. எப்பா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா, எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறியா நண்பா. யார்?
எங்க சேனலை லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.
Thank you.